வெளிநாட்டில் இருக்கும் தந்தை, குளத்தில் சிக்கிய சிறுவர்கள், கதறி துடிக்கும் இரண்டு குடும்பங்கள். அய்யனார் குளத்தில் நடந்தது என்ன? நாகையில் சோகம். நாகை மாவட்டம் திருமருகல் பகுதிக்கு அருகே அமைந்துள்ளது பாக்கம் கோட்டூர் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் நொசத். 35 வயதான இவர் வெளிநாட்டில் வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி ரம்ஜான் பேகம். இந்த தம்பதிக்கு 6 வயதில் முகமது நபிஷ் என்ற மகன் உள்ளார். அவர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் 1ஆம் வகுப்பு படித்து வந்தார். இந்நிலையில் திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் பகுதியைச் சேர்ந்தவர் ரபிக். இவரது மனைவி நஜிதா பேகம். இவர்களுக்கு 7 வயதில் ராசித் என்ற மகன் உள்ளார். அவர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் 2ஆம் வகுப்பு படித்து வந்துள்ளார். இதற்கிடையில் ரம்ஜான் பேகம் மற்றும் நஜிதா பேகம் ஆகிய 2 பேரும் சகோதரிகள். இவர்களுடைய கணவர்கள் வெளிநாட்டில் வேலை செய்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பள்ளி விடுமுறைக்காக நஜிதா பேகம் தனது குழந்தையுடன் திருமருகல் அருகே பாக்கம் கோட்டூரில் உள்ள சகோதரி ரம்ஜான் பேகம் வீட்டுக்கு வந்திருக்கிறார். இத்தகைய சூழலில் இந்த வீட்டில் இருக்கும் முகமது நபீஷ் மற்றும் ராசித் ஆகிய 2 சிறுவர்களும் அடிக்கடி சைக்கிள் ஓட்டி விளையாடி வந்தனர். அந்த வகையில் கடந்த 15ஆம் தேதி மாலை 5 மணி அளவில் 2 சிறுவர்களும் சைக்கிள் ஓட்டி விளையாடி கொண்டிருந்தனர். அன்றைய தினம் வீட்டை விட்டு சென்ற சிறுவர்கள் மீண்டும் வீடு திரும்பவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர்களது குடும்பம் தங்களுடைய 2 மகன்களையும் பல்வேறு இடங்களில் தேடியுள்ளனர். ஆனால் எங்கு தேடியும் அவர்கள் கிடைக்காததால் பதட்டமடைந்த பெற்றோர் என்ன செய்வதென தெரியாமல் திகைத்து போயிருந்தனர். இதற்கிடையில் அதே பகுதியைச் சேர்ந்த சக்திவேல் என்பவர் பாக்கம் கோட்டூர் வழியாக சென்று கொண்டிருந்த போது அங்குள்ள அய்யனார் குளம் அருகே குழந்தைகள் விளையாடும் சைக்கிள் கிடந்ததை பார்த்துள்ளார். பின்னர் இந்த சம்பவம் குறித்து ஊர் மக்களிடம் கூறியிருக்கிறார். இதையடுத்து அய்யனார் குளம் அருகே திரண்ட ஏராளமான மக்கள் தண்ணீரில் இறங்கி தேடி பார்த்துள்ளனர். அப்போது அந்த குளத்தில் காணாமல் போன 2 சிறுவர்களும் சடலமாக மிதப்பது தெரிய வந்தது. அந்த நேரத்தில் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த சிறுவர்களின் பெற்றோர் அவர்களுடைய உடலை பிடித்துக்கொண்டு கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். இதனால் அந்த இடம் முழுக்க சோகத்தில் மூழ்கியது. இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் உயிரிழந்த 2 சிறுவர்களின் உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அங்குள்ள அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து சிறுவர்கள் உயிரிழந்த காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அதில் போலீசார் அளித்த முதற்கட்ட தகவலின்படி முகமது நபீஷ் மற்றும் ராசித் ஆகிய 2 சிறுவர்களும் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது திடீரென குளத்தில் விழுந்து உயிர் இழந்தது தெரிய வந்துள்ளது.
தற்போது இந்த விவகாரத்தில் வேறு ஏதேனும் காரணங்கள் உள்ளதா என வெவ்வேறு கோணங்களில் துப்பு துலங்கி வருகின்றனர் காவல்துறையினர். அதே சமயம் சைக்கிள் ஓட்டி விளையாடி கொண்டிருந்த இரண்டு சிறுவர்கள் குளத்தில் சிக்கி உயிர் இழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.